ஆஸ்திரேலிய முதலீட்டாளர் ஒருவரிடம் நூற்றி எண்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை மோசடி செய்ததாக மன்னார் நானாட்டான் பகுதியைச் சேர்ந்த இருவர் புலனாய்வாளர்களினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்ட இருவரும் முருங்கன் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு இன்று நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டிருந்தனர். மன்னார் நானாட்டான் மற்றும் புதுக்குடியிருப்பு, வவுனியா ஓமந்தை மற்றும் ஆலம்பில் பகுதிகளில் பல வணிகங்களை தொடங்க ஆஸ்திரேலிய முதலீட்டாளர் நிதி வழங்கியிருந்தார் எனவும், இந்த முயற்சியில் நான்கு வன்பொருள் கடைகள், இரண்டு பெரிய தென்னந்தோட்டங்கள், ஒரு பால் பண்ணை, ஒரு நெல் வயல் மற்றும் பத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் அடங்கும் எனவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இதேவேளை சுமார் நூற்றி எண்பது மில்லியன் பெறுமதியான மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருவதோடு சிஐடியினர் இன்று வெள்ளிக்கிழமை காலை குறித்த இரு சந்தேக நபர்களையும் கைது செய்திருந்தனர். எனினும் முக்கிய சந்தேக நபரும் அவரது மனைவியும் தற்போது தலைமறைவாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இரு நபர்களையும் முருங்கன் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்த நிலையில் முருங்கன் போலீசார் விசாரணைகளின் பின்னர் இன்று வெள்ளிக்கிழமை மாலை மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் குறித்த இரு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் முப்பத்தோராம் திகதி வரை விளக்க மறியலில் வைக்க உத்தரவிட்டார்.